கற்பாறை இருந்துச்சு. இப்போ புரியுற மாதிரி எளிமையா. அப்போ அதை கேட்குற சின்ன பிள்ளைகளுக்கு புரியும். முள்ளுன்னா என்னன்னு தெரியும், கற்பாறைன்னா என்னன்னு தெரியும். அப்போ அவருடைய சத்தியம் சின்ன பிள்ளைகளுக்கு போய் சேர்ந்தது. அப்போ சொல்ல வருகிறது என்ன, அது சிறு பிள்ளைகளுக்கு கொண்டு போய் ஆண்டவர் சேர்த்தார். இப்போ அதனால தான் அந்த பிரசங்கத்தை கேட்க அந்த சின்ன பையன் வந்து உட்கார்ந்துருக்கிறான். சின்ன பையனுக்கு ஏற்ற மாதிரி பேசுற அந்த பையன் உட்காந்துருக்குமா? எந்திரிச்சு அடுத்த கட்ட வேலைக்கு போயிருக்கும். ஆனால் விளையாட போய் ஓடி போயிருக்கும். ஆனால் அந்த பிள்ளைகள் உட்கார்ந்து கவனிக்கிறாங்கன்னா அவருடைய பிரசன்னம், அவருடைய பிரசங்கம் ப்ளஸ் அவருடைய பிரசன்னம், அவருடைய சாயல் எல்லாரையும் கவர்ந்திழுக்க வைத்திருக்கிறது. அவருடைய வார்த்தை எல்லாரையும் கட்டுக்கோப்பாக வைத்திருக்க உதவுகிறது. அப்போ இயேசு பேசும்போது ஜனங்களுக்குள்ள ஆண்டவருடைய வார்த்தை கிரியை செய்து அது பெரியவங்களுக்கு மாத்திரமல்ல.
கண்ணை கொஞ்சம் நல்லா கசக்கி பார்த்துக்கிடுவோம். உங்களுக்கு யாருன்னு தெரியுதா? அந்த பிரசங்க பீடத்துல நின்று அப்படியே முழங்குறது யாருன்னு தெரியுதா? ஆமாங்க, வேற யாரும் இல்ல, சாட்சாத் ஆயர்களை அடியாட்களாக மாத்திய அதே கான்ட்ராக்டர் நேசமணி, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் அடிதடி வீரன், சூராதி சூரன், நீதிபதியே காரையே மறித்த வீரன் டேவிட் ராஜ் தான். அது எந்த மாற்றமும் இல்ல. எனக்கு டவுட் ஆகி போச்சு, ஒருவேளை டேவிட் ராஜ் டபுள் ஆக்ட்ல இருக்காருன்னு சொல்லி பார்த்தா அதே ஆளுதான். ஆனா இங்க மேடையில என்ன பண்ணாரு, ஆண்டவருடைய வசனத்தை பேசுறாரு. அப்போ இது வேறவாயி அந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா ஒரே கெட்ட வார்த்தை போட்டாராம். அதாவது கேட்க முடியாத அளவுக்கு கெட்ட போட்டாராம். அது நாரவாயி. பாருங்க எந்த அளவுக்கு துணிகரமா வந்து நின்னு பேசுறாப்ல. இவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. உலகம் ஃபுல்லா நியூஸ் வந்துட்டு, எல்லா பேப்பர்லயும் வந்துட்டு, எல்லா டிவிலயும் வந்துட்டு. ஆனாலும் ஏய் எனக்கு எவனும் தலைவர் கிடையாதா, நான் ஒத்தை கொத்தடா, நான் தனிக்காட்டு ராஜான்னு சொல்லி இன்னைக்கு காலையில 9 மணிக்கு சுப்பிரமணியபுரத்துல போய் நான் தான் சேகர தலைவர் சொல்லி மேடை ஏறி பிரசங்கம் பண்ணிட்டாப்ல. என்ன பண்ணுவீங்க பாத்துருவோம்ல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்காப்ல, அன்னை சவால் விட்டுருக்காப்ல. நமது திருமண்டலத்துக்கே சவால் விட்டுருக்காப்ல. நீதிபதி ஐயா எல்லாம் எனக்கு ஒண்ணுமே கிடையாதுயா, பொறுப்பு பேரெல்லாம் போச்சொல்லியா அப்படின்னு சொல்லி அண்ணன் வீரவசனம் பேசிட்டு போய் மேடை ஏறி இருக்காரு. என்ன செய்ய முடியும் பாருங்கன்னு சொல்லி என்ன பண்ணிருக்காரு, ஒரு பகிங்கிற சவாலை விட்டு என்ன பண்ணிருக்காரு. இன்னைக்கு ஆராதனை நடத்தி வந்திருக்காரு. என்ன செஞ்சிருவீங்க பாப்போம்னு சொல்லி என்ன பண்ணாங்க. இப்பவும் ஒட்டுமொத்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலமும் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. முன்னாள் நீதிபதி ஐயா அவர்கள் பொறுப்பு, இப்போ இந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து தன்னுடைய அதிகாரம் உள்ள அந்த லெட்டர் பேட்ல கொடுத்து சஸ்பெண்ட் சொன்னதுக்கு அப்புறமும் இவ்வளவு தைரியமா போய் என்ன பண்றான், மேடையில ஏறுறான்னா அந்த ஆளுக்கு அப்ப எவ்வளவு இப்ப அதிகாரத்துல இருக்கும்போது யார் என்ன பண்ணிருக்க கூட நின்று இருக்க முடியும் பாருங்க, யார் ஏத்து நின்று இருக்க முடியும் பாருங்க. அப்போ அந்த வீடியோ பாருங்க, எவ்வளவு பயந்து பயந்து எடுத்திருக்காங்க பாருங்க. ஒரு தெளிவா எடுக்காம பொதுமக்களை, சபை மக்களை இந்த அளவுக்கு மிரட்டி உருட்டி வச்சிருந்தாங்கன்னா அப்ப பாருங்க எவ்வளவு டேஞ்சரஸ் போல. சோ எனவே இவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணுவதற்கு தகுதியானவர் இல்ல, டிஸ்மிஸ் பண்ண வேண்டியவர். டிஸ்மிஸ், இதுல எந்த மாற்றமும் கிடையாது. எவ்வளவு துணிச்சல் இருந்தா அங்க ஒரு 1000 பேர் இருக்காரு, அங்க ஒரு மாற்று 1000 அனுப்பியிருக்காங்க, அவர் போயிருக்காரு. அவரையும் உள்ள விடாம விரட்டி விட்டுட்டு நான் தான் இந்த சபைக்கு வந்து பாஸ்டர் சேர்மன் சொல்லி இன்னைக்கு துணிகரமா ஆராதனை நடத்திருக்காரு. அது மட்டும் இல்ல, ஒரு அவரோட இது குரூப்ல போட்டிருக்காரு பாருங்க, இன்னைக்கு சாயங்காலம் விபிஎஸ் ஃபங்க்ஷன் நடக்குது, நான் தான் அதுல வரேன்னு சொல்லி சவால் விட்டுருக்காரு. இது வந்து ஒட்டுமொத்த திருமண்டலத்துக்கும் ஒட்டுமொத்த நீதித்துறைக்கும் ஒட்டுமொத்த நீதிபதிகளுடைய அந்த அதிகாரத்துக்கும் விட்ட சவாலாகவே நான் நினைக்கிறேன். எனவே இப்ப உடனடியாக இவர் மேல வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையில என்ன பண்ணிருக்கு, வழக்கு பதிவு செய்திருக்கு, என்ன பண்ணிருக்கு, வெயிட்டிங்ல இருக்கு, தேடப்பட்ட ஒரு குற்றவாளி தான். அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு துணிச்சலாக வந்து என்ன பண்றாரு, ஒரு திருமண்டலத்தை மதிக்க மாட்டேன், நான் நீதிபதியை மதிக்க மாட்டேன், நான் எவனையும் என்ன பண்ண மாட்டேன், கவலைப்பட மாட்டேன்னு சொல்லி போய் பிரசங்கம் பண்ணிருக்காருன்னா அப்போ வந்து இவர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? தாங்கள் வைப்பதுதான் சட்டம், தங்களை மீறி யாரை எதுவும் செய்ய முடியாது நினைக்கிறாங்க. இன்னொரு தகவலை உங்களுக்கு சொல்றேன்னா, முன்னாள் நீதிபதி ஐயா வந்து பாத்தீங்கன்னா தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்க முடியல. எல்லா இங்க எடுக்கின்றப்படுகின்ற எல்லா முடிவுகளையும் உயர் நீதிமன்றத்திற்கும் சினாடுக்கும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இவங்க என்னமோ சினாடு வந்து இவங்களுக்கு ஃபேவரா இருக்குன்னு நினைக்கிறாங்க, கிடையவே கிடையாது. ஐயா வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா அழகா சினாடு சொல்லிட்டு அங்க இருக்கிற ரத்னராஜ் பெர்னாண்டஸ் வந்து பாத்தீங்கன்னா இவர்களை சந்திக்கவே இல்லை. ஒரு போட்டோ கூட பாருங்க, வெளியே வரல பாருங்க. இவங்களுடைய எல்லா குற்றம் வெளிப்பட்டு விட்டது. சோ இவர்கள் குற்றவாளி என்பது அங்க இருக்கிற சினால இருக்கிற ஜெனரல் செக்ரட்டரிக்கும் தெரிஞ்சிட்டு. சோ அதனாலதான் நம்ம இவங்களை பார்க்கவும் இல்லை, இவங்களை வந்து கூட போட்டோ கூட எடுக்கல. சோ எனவே சினாடியோட அனுமதியோட தான் என்ன பண்ணிருக்காங்க, முன்னாள் நீதிபதியை வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆனா எதற்கும் கட்டுப்பட மாட்டேன் என்று இன்று ஆராதனை நடத்திய டேவிட் ராஜ் என்ற குற்றவாளியை உடனடியாக பதவியிலிருந்து டிஸ்மிஸ் செய்து இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் எல்லாரும் சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று பொறுப்பு நீதிபதி அவர்களுக்கும் பொறுப்பு பேராயர் அவர்களுக்கும் அனைத்து ஆயர்களும் இதில் ஒன்று திரண்டு உடனடியாக, மற்றவங்க எல்லாம் நம்ம ஆராதனை நடத்த போல, ஆனா இவர் மட்டும் என்ன பாருங்க, எதையும் மதிக்க மாட்டேன்னா உடனடியாக இரும்பு கரம் கொண்டு இவரை உடனடியாக பணி நீக்கம் செய்து உடனடியாக காவல்துறையில் இவர் கைது செய்து உடனடியாக சிறையில் அடைக்கும்படியாக அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.